குரு பெயர்ச்சி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மே மாசம் 1ஆம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு காலப்புருஷனின் 2ஆம் இடமான தனக்காரகன் தனராசியிலே பெயர்ச்சியாகி அனைவருக்கும் அவரோட சுப பார்வையால அருள்பளிக்க போகிறார். அந்த வகையில அவரோட பார்வையால என்னென்ன பலன்கள் ஏற்பட போகுது, எந்தெந்த ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றம் யோகம் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அமைய போகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். இப்ப குரு என்பவர் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். குரு என்பவர் தனக்காரகர், புத்திக்காரகர், ஞானி, ஆசிரியர், அறியாமையை போக்குபவர், அதே நேரத்துல வழிகாட்டி, மிகச்சிறந்த வழிகாட்டி, அறிவுரை கூறுபவர், இப்படிப்பட்ட பல்வேறு பரிணாமங்கள் கொண்டதுதான் குரு. குருவில்லாத வித்தை பால். அதே நேரத்துல குருவருள் இல்லையே திருவருள் இல்லை, குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படிங்கிற பல்வேறு விஷயங்களை குருவை பிடித்தவர் வெற்றி கொள்வார், குருவை பார்த்தவர், குருவை கையில் பிடித்தவர் இறைவனை அறிவார். இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா குருவால நடக்கக்கூடிய அற்புதங்கள். குரு தான் பார்த்தீங்கன்னா ஒரு சுப நிகழ்வுகளுக்கு, மங்களகரமான விஷயங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு தான் அருள்வளிக்கிறார். குருவோட நிகழ்வு, குருவோட பார்வை இல்லாமல் இந்த மங்கள நிகழ்வுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா சிறப்பாக நடக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் குருவால தான் நடக்குது. அப்படிப்பட்ட குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நடக்குது. குரு பார்த்தாலே கோடி நன்மைகள் ஏற்படும், துன்பங்கள் நீங்கும். அப்படிப்பட்ட விஷயங்களுக்கு சொந்தக்காரரான குரு இந்த பெயர்ச்சியால பல்வேறு மாற்றங்களை பல்வேறு ராசிகளுக்கு மிக சிறப்பாக அற்புதமாக வழங்க இருக்கிறாங்க. அந்த வகையில உங்களோட ராசிக்கு என்ன விதமான பலன்களை அருள்வளிக்க போறார், அவரோட அருட்பார்வையால எந்த அளவுக்கு நன்மைகளை நீங்க அனுபவிக்க போறீங்க அப்படிங்கிறத விரிவா உங்க ராசிக்கு பார்த்துருவோம். துலாம் ராசிக்கு 2024-25 குரு பெயர்ச்சி எவ்விதமான மாற்றங்களை பார்வை பலன்களால வழங்க போறாரு, அமர்ந்த இடத்திற்கு என்ன மாதிரி பலன்களை தரப்போறாரு அப்படிங்கிறத பார்க்க போறோம். உங்க ராசியை பொறுத்த வகையில களத்திர குருவா இருந்தவர் இப்ப பாத்தீங்கன்னாக்க அஷ்டம குருவா வந்திருக்காரு. 8ஆம் இடத்துல வந்து அமர்ந்திருக்கார் குரு. உங்களுக்கு குரு யாரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா 6ஆம் அதிபதி, 3க்கும் 6க்கும் அதிபதி, அதாவது 6ஆம் அதிபதி 8இல் மறைவது அப்படிங்கிறது, மறைஞ்சிருந்து பார்க்கிறது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய சிறப்பு தான், அற்புதமான சிறப்பு. இந்த 8ஆம் இடத்துல குரு வந்ததுனால அஷ்டம குரு பல்வேறு சிக்கல்களை தருவாரா அப்படின்லாம் ஒன்றும் பயப்பட வேணாங்க. துலாம் ராசியை பொறுத்தளவுல ஏற்கனவே களத்திர குருவா இருந்தவர் உங்களோட சுபப்படுத்திட்டார். உங்களை பார்வையால பாத்தீங்கன்னா உங்களோட ராசியை பார்த்து, உங்களை பார்த்து சமுதாயத்துக்கு நீங்க யாரு, எப்பேற்பட்டவர், என்ன மாதிரி எண்ணங்களை நீங்க வெளிப்படுத்தணும், என்ன மாதிரி சிந்தனைகளை நீங்க கொடுக்கணும், என்ன கொடுத்தா என்ன கிடைக்கும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு புரிய வச்சுட்டாரு. மதிப்பு மரியாதையை அதிகப்படுத்தி விட்டுட்டாரு.
இப்படிப்பட்ட நிகழ்வுகள்லாம் அவங்களுக்கு நடத்திட்டாரு. களத்திரம் யாரு அப்படிங்கிறவரை அறிமுகப்படுத்திட்டாரு. நீங்க யாரு, எப்பேற்பட்டவர் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு அறிமுகம் செய்திட்டார். உங்களையே உங்களுக்கு எடுத்து காட்டிட்டார். இப்ப 8ல வந்துட்டார். அஷ்டம குருவாக வந்து 8ல அமர்ந்துட்டார். 8ல அமர்ந்ததுனால என்ன மாதிரி பலன்களை உங்களுக்கு வழங்க போறார் அப்படின்னு பார்த்தோம்னா, குருங்கிறது ஒரு சுபகிரகம். சுபகிரகம் குருங்கிறவர் எப்போதுமே நன்மையை செய்யக்கூடியவர். அமர்ந்த இடத்திலும் பார்க்கிற இடத்தின் தன்மையையும் வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற நன்மைகளை உங்களுக்கு வழங்கக்கூடியவர் தான் குரு. வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு மாறக்கூடியவர். ஒரு வருடம் ஒரு ராசியிலே பயணம் செய்யக்கூடியவர். அவர் அறிவுரை வழங்கக்கூடியவர், ஆன்மீக ஞானங்களை போதிக்கக்கூடியவர், தனத்தை வழங்கக்கூடியவர், செல்வத்தை உருவாக்கக்கூடியவர், மகிழ்ச்சியை அதிகரிக்கக்கூடியவர், சுப நிகழ்வுகளை நடத்தக்கூடியவர். இப்பேற்பட்ட குரு சுபத்துவத்தை மட்டுமே வழங்கக்கூடியவர். உங்களுக்கும் சுபத்துவத்தை தான் வழங்குவார். உங்களுக்கு சுபத்தன்மைகளை அதிகப்படுத்தி தருவார். அதுல எந்த சந்தேகமும் வேண்டாம் துலாம் ராசினியர்களே. உங்களுக்கு எதிர்பாராத திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்பட போகுது. 8ஆம் இடத்துல இருக்க குருவால வெளிநாடு பயணம் போகணும் அப்படின்னா நீண்ட நாளா வெளிநாட்டுக்கு முயற்சி செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க, கிடைக்கல அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது. நீங்க அதன் மூலமா ஒரு பெரும் பொருளாதாரத்தை சந்திக்க போறீங்க அப்படின்னு சொல்லணும். பெரும் பொருளாதாரத்தை ஈட்ட போறீங்க, உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. புதையல் கிடைக்க போகுதுங்க, திடீர் அதிர்ஷ்டம் வரப்போகுதுங்க. இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் துலாம் ராசிக்கு நடக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு பெரிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது உங்களுக்கு வரப்போகுது. ஒரு நல்ல அதிர்ஷ்டம். பங்கு சந்தையில் பெரிய லாபம். அதாவது 8ஆம் இடம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம். பங்குச்சந்தை முதலீட்டு மூலமா, ஷேர் மார்க்கெட் மூலமா ஒரு நல்ல வருமானத்தை நீங்க பெற போறீங்க அப்படின்னு சொல்லணும். ஒரு கமிஷன்ல திடீர்னு ஒரு பணத்தை போட்டு பெரும்பணத்தை ஈட்ட போறீங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்குது. பயணத்தால் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலம் செல்றதுனால உங்களுக்கு லாபம் உண்டு. மிகப்பெரிய பணப்புழக்கம் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருக்கும். அது உங்க பணமோ வேற ஒருத்தரோட பணமோ, ஆனா புழக்கம் அப்படிங்கிறது உங்க கையில நடந்து ஏறிக்கிட்டு இருக்கும். பாத்தீங்கன்னா யாரோ ஒருத்தர் கொஞ்சம் பணத்தை உங்கள்கிட்ட கொடுத்து இதை கொஞ்ச நாள் வச்சிருங்கப்பான்னு சொல்லலாம். இல்லை அப்படின்னா இதை உங்க தொழிலுக்கு பயன்படுத்திக்கிங்க அப்படின்னு கொடுக்கலாம். இல்லை அப்படின்னா இதை வந்து இத்தனாம் தேதிக்கு பிறகு இந்த இடத்துல கொண்டு போய் நீங்க கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி பல்வேறு விஷயம், பல்வேறு நிகழ்வுகள் மூலமா பணம் அப்படிங்கிறது உங்க கையில புழங்கிக்கிட்டே இருக்கக்கூடிய காலகட்டம் தாங்க இந்த காலகட்டம். அப்படிப்பட்ட ஒரு நல்ல காலகட்டம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல துலாம் ராசினியர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அஷ்டம குருவால் உங்களுக்கு ஆதாயமே ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான குரு பெயர்ச்சி அப்படிங்கிறது இந்த குரு பெயர்ச்சி துலாம் ராசினியர்களுக்கு.
அடுத்து குரு எந்த இடங்களை பார்க்கிறாரு அப்படிங்கிறத பொறுத்து பார்ப்போம். அவரோட பார்வை எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா 2, 4, 12ஆம் பாவகத்தை பார்க்கிறார். உங்களோட ராசியோட 2ஆம் இடத்தை 7ஆம் பார்வையாக பார்க்கிறார். சோ 2ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அடுத்து 4ஆம் இடத்தை பார்க்கிறாரு. உங்க இடத்தோட 12ஆம் இடத்தோட பார்க்கிறாரு. உங்க ராசியோட 12ஆம் இடத்தை பார்க்கிறாரு. அப்ப 2ஆம் இடத்தை பார்க்கறதுனால என்ன விதமான பலன்கள் ஏற்படும் குரு? அதாவது 2ஆம் இடத்தோட தன்மைகளை அதிகப்படுத்தி தரக்கூடியவர். அப்ப 2ஆம் இடத்துல என்ன மாதிரி தன்மைகளை உங்களுக்கு அதிகரித்து தருவார் அப்படின்னு கேட்டோம்னா, உங்களுக்கு குடும்பத்துல பாத்தீங்கன்னாக்க ஒரு குடும்பத்தோட தன்மைகளை, வருமானத்தோட தன்மைகளை, மகிழ்ச்சிகரமான சம்பவங்க, மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு அதிகப்படுத்தி தரப்போறார். அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு வந்து நடந்தேறும். கணவன் மனைவி சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே அமையக்கூடிய காலகட்டம். அக்கம் பக்கத்துல இருக்கவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு இருக்குது அப்படின்னே சொல்லணும். இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான காலகட்டமா இந்த காலகட்டம் அப்படிங்கிறது இருக்குது. பேச்சால மரியாதை கிடைக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. வருமானம் அப்படிங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமா, இதே நேரத்துல உங்க மனைவிக்கு 2ஆம் இடத்துல குரு இருக்கிறாங்க. அப்ப பாருங்க, உங்களோட மனைவி அப்படிங்கிறவங்க பாத்தீங்க அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உங்களுக்கு நல்ல பொருளாதாரத்தை ஈட்டி தர போறாங்க. மனைவியை நோக்கி பெரும் பணம் வரப்போகுது. அதாவது அவங்க குடும்பத்துல இருக்கிறதுனால பெரும் பணம் சம்பாதிக்க போறாங்க. அதே போல மகிழ்ச்சி அதிகரிக்க போகுது, ஒற்றுமை அதிகரிக்க போகுது. இப்படிப்பட்ட சுப நிகழ்வுகள் அப்படிங்கிறதெல்லாம் உங்களுக்கு நடந்தேறக்கூடிய தன்மை இருக்குது அப்படின்னே சொல்லணும். இதுல ஒரு முக்கியமா நீங்க கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, உங்களோட வீண் விவாதங்களை நீங்க தவிர்த்துக்கணும். துலாம் ராசி நேயர்களை பொறுத்தளவுல 2ஆம் இடத்து அதிபதி செவ்வாய் பகவான் அப்படி இருக்கிறார். அப்ப என்ன பண்ணணும்னா கடும் சொற்கள் பேசுறத தவிர்த்துக்கணும். அதே போல வீண் விவாதங்களை தவிர்த்து கொண்டால் உங்களை நோக்கி அனைத்து இன்பங்களும் உங்களை நோக்கி தேடி வரும். மகிழ்ச்சிகரமான விஷயமாக அனைத்தும் நடக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. அதே போல பிறரோட விஷயங்கள்ல மூக்க நுழைக்கப்படாது. மற்றவங்களோட சிக்கல்கள்ல, மற்றவங்களோட பிரச்சனைகள்ல முன்னோடியா போய் நின்று அதை வந்து நின்று அதை தீர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி மூக்க நுழைச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த காலகட்டம் சின்ன சின்ன அவமானங்களை தேடி தந்துடும். அதனால இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொஞ்சம் கவனமா இருக்க வேண்டிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. ஆனா எதிர்பாராத அதிர்ஷ்டம் இருக்குது, எதிர்பாராத பணவரவு இருக்குது. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்குது, உங்களுக்கு ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. 4ஆம் இடத்துல இருக்கிறதுனால கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. பழைய வீடுகளா இருந்தா அதை உடைச்சு சரி பண்ண வேண்டிய அமைப்பு இருக்கு. புது வீடு வாங்குறது அப்படிங்கிறது கடன் வாங்கி வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கு. ஒரு திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமா வண்டி வாகனம் வாங்குறது, ஒரு திடீர்னு ஒரு வீட்டையே வாங்குறது, ஒரு இடத்தை வாங்குறது, இந்த மாதிரி அமைப்புகள்லாம் நல்லா இருக்கு. அக்கம் பக்கத்தினர்கிட்ட பாத்தீங்கன்னாக்க ஒரு உறவு அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நட்புறவு ஏற்படக்கூடிய காலகட்டமா இந்த காலகட்டம் இருக்குது. சகோதர சகோதரிகள் பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ரொம்ப உதவிகரமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையுது அப்படின்னு சொல்லணும். அப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடந்தேறுது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க நீங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தோம்னாக்க கும்பகோணத்துல இருக்கிற ஸ்ரீ குரு பகவானை நீங்க வழிபடணும். இந்த குரு பெயர்ச்சி ஏற்படுறதுக்கு முன்னாடியோ ஏற்பட்ட பிறகோ நீங்க கும்பகோணத்துல இருக்கிற குரு பகவானை வழிபட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை அவர் அள்ளி தருவார். அது மட்டும் இல்லாம திடீர் திருப்பங்களை ஏற்படுத்தி தருவார், பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தருவார், குடும்பத்தில் மகிழ்ச்சியை அதிகரித்து தருவார். அதே போல பாத்தீங்கன்னாக்க எந்த விதமான துன்பங்கள்லையும் இருந்து உங்களை நீக்கிடுவார். உங்களுக்கு வராத வகையில அதை சரி செய்யக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இந்த குருவுக்கு உண்டு. குரு எப்போதுமே வந்து நல்லதுதான் செய்வார், சுபத்துவத்தை தான் அதிகமாக வழங்குவார். அதனால துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரை குரு அப்படிங்கிறவர் பார்த்தீங்கன்னா பொன்பொருள் சேர்க்கை, பொருளாதார முன்னேற்றம் அப்படிங்கிற விஷயத்துல பாத்தீங்க அப்படின்னா நல்ல திடீர் அதிர்ஷ்டத்தை தந்து திடீர் பணக்காரரா உங்களை ஆக்க போறாருங்க. திடீர் பணக்காரரா நீங்க ஆக போறீங்க. திடீர் பணம் உங்களை வந்து சேரப்போகுது. திடீர்னு பாத்தீங்கன்னா எங்க இருந்து எப்படி நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னே தெரியாத வகையில ஒரு பெரிய முன்னேற்றம் உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய திருப்பம் அப்படிங்கிறது நடக்க போகுது. உறவுகள் இடையே பாத்தீங்கன்னா நீங்க கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரிச்சு போகணும். வார்த்தைகள் பிரயோகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா ரொம்ப கவனமாக கையாள வேண்டிய காலகட்டமாக மட்டும் இந்த காலகட்டம் இருக்குது அப்படின்னே சொல்லணும். மற்றபடி வேற எந்த விஷயமும் இல்லை. மற்றவர்களோட பிரச்சனைகளை மூக்க நுழைக்கக்கூடாது. அதாவது நீங்க அதில் ஈடுபடுறது அப்படிங்கிறத கொஞ்சம் தவிர்த்துக்கணும். ஏன்னா அது மற்றவர்களுக்கு, அதாவது அவங்களோட பிரச்சனையை அவங்க பார்த்துக்கக்கூடிய தன்மை இருந்தும் நீங்க போய் தலையிட்டீங்கன்னா அது இந்த பக்கம் உங்க பக்கம் மாறி செயல்படக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது நிகழும். அதனால அந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமா துலாம் ராசி நேர்களுக்கு இருக்குது. துலாம் ராசியை பொறுத்த வகையில ரொம்ப சிறப்பான காலகட்டம். வெளிநாடு வெளியூர் போகலாம். இன்னொன்னு, உங்களுக்கு சொந்த ஊரை விட இப்ப நீங்க வெளிநாடு போனீங்க அப்படின்னா பெரிய பொருளாதார முன்னேற்றம், திடீர் அதிர்ஷ்டங்கிறது எக்கச்சக்கமா கிடைக்கும். நல்ல முன்னேற்றம், பொருளாதார வாய்ப்பு எல்லாத்துலயும் ஜெயிப்பீங்கங்க. அந்த அளவுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு ரொம்ப அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் இருக்குது. முன்னோர்கள் ஆசீர்வாதம் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருக்குது. அதே போல பாத்தீங்கன்னா தந்தை தாய் வழி உறவுகள் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா மாமன் வர்க்கம் உங்களை தேடி வந்து அரவணைத்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. ஆமா, நீங்க பாத்தீங்கன்னாக்க வெளியூர் பயணம் செல்றது மூலமாகவும், வெளிநாடு வெளியூர் போறது மூலமாகவும், பயணங்களை அதிகரிக்கிறது மூலமாகவும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சூப்பரா இருக்குது. அதே போல சுப செலவுகள் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா உங்க வாழ்க்கையில நடந்தேறும் அப்படிங்கிறதையும் நீங்க மனசுல வச்சுக்கோங்க. ஒரு வீடு கட்டுறதுக்காக கடன் வாங்குறது, வீடு கட்டுறது, அல்லது தொழில் அமைக்கிறது, அந்த மாதிரி விஷயங்கள்ல சுப செலவுகள் அதிகரிக்கும். கோயில் அறப்பணிக்கு உதவி செய்யறது, ஆமா, பொது தொண்டுக்கு பணம் செலவு பண்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களை தேடி வரக்கூடிய ஒரு அமைப்பாக இந்த காலகட்டம் இருக்குது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னாக்க உங்களுக்கு நடக்கக்கூடிய நிகழ்வுகள் அனைத்தும் சுப நிகழ்வுகளாக இருக்கும். சுப விஷயங்கள் நிறைய நடக்கும். நல்ல நல்ல மாற்றங்கள் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில முன்னேற்றமாக அமைய போகிறது அப்படின்னு சொல்லணும். துலாம் ராசியை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா சித்திரை, சுவாதி, விசாகம் அப்படிங்கிற 3 நட்சத்திரங்கள் இருக்குது. சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தோம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்க உங்களுக்கு வேலையில ஒரு நல்ல முன்னேற்றம், வேலையில உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நினைச்ச மாதிரி வேலை அமைகிறது. அதே போல வேலையில ஒரு திடீர்னு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரொமோஷன், இடம் விட்டு இடம் மாறுதல், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பாக இருக்குது. அடுத்து சுவாதி நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரை கமிஷன் தொழில்களில் வெற்றி அடையக்கூடிய அமைப்பு, ரியல் எஸ்டேட்ல இருப்பவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல பணம் பொருளாதாரம் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. அதே போல நினைச்ச மாதிரி ஒரு விஷயம் நடக்கலை அப்படின்னு வருத்தப்பட்டவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டத்தில் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. சுவாதி நட்சத்திரத்தை பொறுத்தவரையில பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நல்ல எதிர்காலம், அதாவது வெளிநாடு வெளியூர் பயணங்கள் மூலமாக ஒரு பெரிய முன்னேற்றத்தை காணக்கூடியவர்கள் சுவாதி நட்சத்திரக்காரர்கள். இந்த காலகட்டத்தில் அவர்களுக்கு ஒரு நல்ல அற்புதமான பொருளாதார முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலகட்டமா இருக்குது. விசாகம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னா, விசாக நட்சத்திரத்தை பொறுத்தவரையில பார்த்தோம் அப்படின்னா ஒரு திடீர் அதிர்ஷ்டம், திடீர் பணவரவு, அது மட்டும் இல்லாங்க எதிர்பாராத பங்குச்சந்தையின் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய வருமானம், ஆமா, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நல்லா இருக்கு. புதையல் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, லாட்டரி யோகம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ரொம்ப நல்லா இருக்கு. அது மட்டும் இல்லாம பயணங்களால் மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. அதே போல எப்போதுமே பணம் அப்படிங்கிறது உங்க கையில புழங்கிக்கிட்டே இருக்கும். பணம் புதையல் அப்படிங்கிறதும் உங்கள்கிட்டே தான் இருக்குது. அதே நேரத்துல பணம் எப்ப பார்த்தாலும் உங்கள்கிட்ட, உங்களுடைய பணமோ மற்றவர் பணமோ உங்கள்கிட்ட.